வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமலிங்கம். நீங்க நம்முடைய எஸ்கே ஆஸ்ட்ராலஜி பார்க்க போறது பாத்தீங்கன்னா, வாழ்நாள்ல பணம் சம்பாதிக்க இயலாத ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்ப்போங்க. அதே மாதிரி வாழ்நாள்ல பணம் தேடி தேடி அலைவோம், அந்த பணத்தை நம்மளால வந்து சேர்க்கவே முடியாது, பணம் சம்பாதிக்கவே முடியாது. அப்ப இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க இயலாத நபருக்கு அவங்க ஜாதக கட்டம் எப்படி இருக்கும்னு ஒரு சிறப்பு வியூவா பார்ப்போங்க. அதற்கு முன்னாடி நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜில சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வேல்யூபிளான பொண்ணான சர்வ் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெல்லை கிளிக் பண்ண அந்த வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் மேலே கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க போயிட்டு இந்த பணம் சம்பாதிக்க இயலாத ஜாதக அமைப்பு எப்படின்னு பார்த்துட்டு வருவோங்க. அதாவது பொதுவா ஒரு ஜாதகத்துல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பார்ப்போம் இல்லையா, லக்னம் சந்திரன், அதாவது ராசி. லக்னங்கிறது உயிர், ராசிங்கிறது சந்திரன் உடல். அப்போ இந்த உடலும் உயிரும் இணைஞ்சாதான் ஒரு ஜாதகம். இது மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுல லக்னாதிபதி வலு இழந்திருக்காரு உங்களோட ஜாதகத்துல. இப்போ நீங்க வந்து கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். உங்க லக்னாதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து துலாத்துல இருக்காருன்னா லக்னாதிபதி உச்சமா இருக்கார், ஹை பவர்ல இருக்கீங்க நீங்க, புரியுதுங்களா? இதே சனி பகவான் வந்து மேசத்துல இருக்காருன்னா ஜீரோ, லக்னாதிபதி பவர் இல்ல. இதே சனி பகவான் சூரியன்ல உட்காந்துருக்காரு, சிம்மத்துல உட்காந்துருக்கா லக்னாதிபதி பகப்பட்டு இருக்காரு. இதே சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து ரிஷபத்துல உட்காந்துருக்காருன்னா அதையும் நட்பு வீட்டுல உட்காந்துருக்காரு. சரி, இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது உதாரணம் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியை பொறுத்து தான் அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்படி இருக்கும்னு தெரியும். புரியுதா? லக்னாதிபதி வலுவா இருக்காருன்னா திடமா முடிவு எடுத்து திடமா செயல்பட்டு அந்த செயலை வெற்றி காண்பாய். நான் பண்றேன்ப்பா, என்னால முடியுமா நிக்கிறதுக்கு காரணம் லக்னாதிபதி. என்னத்த நான் செஞ்சு என்னத்த நான் போனா அங்க லக்னாதிபதி பவர் இல்ல, ஜீரோ. லக்னாதிபதி நீச்சமானவங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா குழம்பிக்கிட்டே இருப்பாங்க, இல்ல யாரு கூட யாரோட நிழல்லையோ யாரோட சப்போர்ட்லயோ இருப்பாங்க, தனி செயல்பட முடியாது. இப்ப இதுவே பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பலக்னம் சொன்ன இல்லையா, சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து மேசத்துல இருக்காருன்னா அவரால் வந்து தனிச்சு செயல்பட முடியாது. அப்பா சப்போர்ட்லயோ அண்ணன் சப்போர்ட்லயோ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்லயோ யாராவது ஒரு சார்ந்து வாழ்ற அமைப்பு ஆயிப்போயிடும். ஏன்னா திடம் இருக்காது. சரி, இது ஒண்ணு. அடுத்தபடியா தனஸ்தானம், ரெண்டாம் ஸ்தானம் குடும்பஸ்தானம், காசு பணம் துட்டுங்கிற மாதிரி இதை கொடுக்கக்கூடிய இடம், சேமிக்கக்கூடிய இடம், சம்பாதிக்க இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் இல்லையா? அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல பாவ கிரகம் இருக்கக்கூடாது. அடுத்தபடி ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு நீச்சமாயிடக்கூடாது. நீச்சமாயிட்டானா கையில காசு தங்காதுங்க. ரெண்டாம் அதிபதி பகையாகி போயிட்டா காசு தங்காதுங்க. சரி சார், ரெண்டாம் அதிபதி உச்சமாயிட்டா சார் ஏதோ ஒரு ரூபத்துல காசு வந்துருக்கும். சார் ரெண்டாவது உச்சம் சார் எனக்கு, ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கையில காசே இல்லை சார், வருது போகுது, ஆனா காசு வந்துட்டு போயிட்டு இருக்கும். அது அடுத்து உங்களுடைய குருவை பொறுத்தும் உங்களுடைய பதினாறாம் அதிபதியை பொறுத்து அங்க சேமிப்பு வந்துடும். சரி, இப்ப அதே கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? மீனம். கடகத்துல குரு இருக்கார், உச்சம். அதே மாதிரி இந்த கும்பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காருன்னா என்ன ஆகும்? மகரத்துல குரு நிச்சம். என்னதான் எண்ணெயை தடவிட்டு மண்ணுல உரு உருண்டா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி அது கஷ்டமாயி போயிடும். சரி, அடுத்தபடியா தைரியம், வீரம், பராக்கிரமம். ஒரு செயல் எடுக்கிறீங்க சார், அதுக்கு வீரம் இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த செயலை செஞ்சு முடிக்க முடியும். இப்ப நீங்க டிரைவரா இருக்கீங்க சார், தைரியமா நம்ம கார் ஓட்டினாதான் சம்பாதிக்க முடியும். இல்ல சார், நீங்க நான் வந்து சார் பவர் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றேன் சார், ஐயோ தொட்டா சாக்கடிக்குமோ தொட்டா சாக்கடிக்குமோன்னா முடியாது. அந்த ப்ரீகேஷனோட என்னென்ன பாதுகாப்பு சாதனம் இருக்கோ அதை அணிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஒர்க்கை இறங்கி பண்ணாதான் நீங்க ஜெயிக்க முடியும். இல்ல சார், நீங்க மேடை பேச்சாளரா இருக்கீங்க சார், லக்னாதிபதி நல்லா இருக்காரு, புரியுதா இல்லையா? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, மூணாவது தைரியாதிபதி எப்படி இருக்காரு? வலு இல்ல. மேடை ஏன் நீங்க பேசணும்ல, மேடை தைரியமா நீ ஆணி அடிச்ச மாதிரி பேசணும். பேசினாதான் அங்க உங்களுக்கு மரியாதை, பேர், புகழ், பணம் வரும். சரி, அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், இந்த மூன்று இடங்கள் வந்து நசிவரக்கூடாது. நசிவடையக்கூடாதுன்னா கெட்டு போயிடக்கூடாது, பாவர்கள் அமர்ந்து இருக்கக்கூடாது. இந்த மூன்று இடமும் பாத்தீங்கன்னா நீச்சமாயிடக்கூடாது. நீச்சமாயிருக்கு இல்ல பாவர் இணைஞ்சிருக்காங்கன்னா அவர் வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா வந்து அவரால சம்பாதிக்கிற எண்ணமும் அவருக்கு தோன்றாது, சம்பாதிக்கணும் நம்ம பொருள் செல்வம் நினைவும் அவருக்கு வராது, அந்த விதமான எண்ணங்களும் தோன்றாது. வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒன்று செய்வாரு, சம்பாதிக்கவே மாட்டார். ஒருத்தர் பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, அவருக்கு வந்து லக்னாதிபதி பவர் கிடையாது, ரெண்டாம் அதிபதி நிஷம், தைரியாதிபதி பகை. அப்போ இது செயல்படாத ஜாதகம். அதுவும் இல்லாம அவர் ஜாதகத்தை பொறுத்த பாவிகள் அமர்ந்திருக்காங்க. பட் ஆனா அவரோட பெற்றோர் என்ன பண்றாருன்னா பையனோட ஜாதகத்தை ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு பையனுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிடுறாரு. எப்படி பிக்சர் டெபாசிட் பணத்தை போட்டுறாரு, அதே மாதிரி நாலஞ்சு வீட்டை கட்டி வாடகை விட்டு இந்தாப்பா இதை வாங்கிக்கப்பா சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப என்ன பண்றாரு இவர், இவர் சம்பாதிக்க போறது கிடையாது. ஆனா வீட்டு வாடகை வந்துடும், பிக்சர் டெபாசிட் போட்டு வட்டி வந்துடும், அதை வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இது முன்கூட்டியே நம்ம எடுக்கக்கூடிய பிளான். அப்போ ஜாதக அடிப்படையில அவர் சம்பாதிக்கல, பெற்றோர் கொடுக்குறார், இவர் செலவு பண்றார். சரி, அப்போ ஒருவருடைய ஜாதகத்தை இன்னும் உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப இதே நீங்க வந்து கும்பலகணமா வச்சுக்கோங்க. கும்பலகத்துல சனி பகவான் வந்து மேஷத்துக்காக நிச்சயமாயிடுறாரு, ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல வந்து நிச்சயமாயிடுறாரு, மூன்றாம் இடத்துல சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பகை பெற்று போயிடுறாரு. அப்போ ஜாதகம் எப்படி சார் இருப்பார்னா வாழ்க்கையில கஷ்டப்படுவார், வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்காது, வேலைக்கே போக மாட்டார். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா மூணு மாசத்துக்கு ஒரு ஜாப் மாத்துவார், இல்ல மாசம் மாசம் ஜாப் மாத்துவார், மாத்திக்கிட்டே இருப்பார் ஜாப். ஒரு ஜாப்ல நிலையா இருக்க மாட்டார். அப்போ உங்களோட ஜாதகம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு இதுதான் மைனஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்கலாம். இப்போ இது நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு அலர்ட், இது மாதிரி ஜாதகம் அமைப்பு இருக்கா உங்களுக்கு, இது மாதிரி எண்ணங்கள், இது மாதிரி செயல்கள் உங்களுக்கு வாழ்க்கை நடைபெறும். அப்ப என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். நமக்கு நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு என்ன பிரச்சனை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்க உங்களோட வாழ்க்கையை நீங்க மாத்தி அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை செம்மையா. புரியுதுங்களா? ஜோதிடங்கிறத பாத்தீங்கன்னா பொதுவாவே பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு ஏத்த நம்ம நம்மளே மாற்றி அமைச்சுக்கிறது தான் ஜோதிடம். புரியுதா? அப்போ உங்களோட சுய ஜாதக செக் பண்ணுங்க. உங்களோட ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட கொடுத்து உங்க ஜாதக நிலை என்னன்னு முதல்ல பாருங்க. நிலை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற உங்க வாழ்க்கை நீங்க மாத்தி அமைச்சுக்கோங்க. இது வந்து அவேர்னஸ் வீடியோ தவிர வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கு, நியூமராலஜி பார்க்கணும், வாஸ்து மனை பார்க்கணும், இது மாதிரி எல்லா விதமான அனைத்து விதமான ஜோதிட சந்தேகங்களுக்கும் நம்மகிட்ட தீர்வு பெறலாம். நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, கான் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறு காலம் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கார்த்திக் ரகுராம். நன்றி, வணக்கம்.